பள்ளியிலிருந்து இன்று சூலூர் நகர கூட்டுறவு கடன் சங்கத்திற்கு சங்கத்தை பற்றி பயிற்சி எடுக்க வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என சூலூர் நகர கூட்டுறவு கடன் சங்கத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றேன்.
உட்காருங்கம்மா, பரவாயில்ல, உட்காருங்க. உட்காருங்க.
இந்தியாவினுடைய வருங்கால எதிர்காலம் தூண்கள் குழந்தை செல்வங்கள் தான். நீங்கள் தான் நல்லா படிக்கணும். படித்து நல்ல முறைக்கு நல்லபடியாக வளர்ந்து நல்லபடியாக பணியாற்றணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் கூட்டுறவு வங்கிக்கு வந்திருக்கீங்க. கோஆப்ரேட்டிவ் பேங்க் கோஆப்ரேட்டிவ் பேங்க் அப்படிங்கிறது வந்து என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் செயல்முறைகள் இருக்குது அப்படின்னா, சேமிப்பு, சேவிங்ஸ் அக்கௌண்ட், பணம் போடுறது, அதுலேயே செலவுக்கு வேணும்னு எடுத்துக்கலாம், வித்ட்ராயல் எடுத்துக்கலாம், சரிங்களா? அது ஒன்று. அதே மாதிரி ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, கெடுவு கட்டி போடுற மாதிரியும் இருக்குது. அப்புறம் தொடர் வைப்பு, ரெக்கரிங் டெபாசிட், ஆர்டி மாதிரி இருக்குது.
மாசம் மாசம் கட்டு.
ஃபஸ்ட்டு சேமிப்பு பற்றி பார்த்துருவோம். சேமிப்பு கணக்கு, இங்கிலீஷில் சேவிங்ஸ் அக்கௌண்ட். இப்போ வந்து இந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து மினிமம் ஐநூறுரூவா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா மினிமம் ஐநூறுரூவா, சரிங்களா? ஐநூறுரூவா கட்டினோம்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கு என்னென்ன ப்ரூஃப் வேணும்னா, அவங்க சூலூர்காரங்க, சூலூர் சொசைட்டிங்கிறனால இந்த சூலூராக இருக்கணும். Ration card, voter I D, Aadhaar card, PAN card, இதெல்லாம் கேஒய்சின்னு சொல்லுவாங்க. நோ your customer, சரிங்களா?
No your customer.
கேஒய்சி அது எதுக்குன்னா இவர் தான். இப்போ நீங்கள் வந்து உங்கள் பேர் என்னம்மா? உங்கள் பேர் ஆ லோகவியா?
Yoga yoga.
சரி, உங்கள் பேர் என்ன? அதில் ரேஷன் கார்டில் ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு எல்லாமே பேர் கரெக்டாக இருக்கா? நீங்கள் தாங்க இருக்கு ப்ரூஃப் பண்ணுறதுக்காக அதுக்கு, சரிங்களா? அதெல்லாம் வாங்கிக்கலாம். அஞ்சு ஃபோட்டோ வாங்கிக்குவோம், சரிங்களா? அது மினிமம் ஐநூறு ஐநூறுரூவா கட்டி நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பணம் நீங்கள் போடலாம். நூறு, இரநூறு, எவ்வளோ வேணாலும் இங்கே இருக்க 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 போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஆயிடுது. இப்போ திடீர்னு உங்களுக்கு ஒரு ஐநூறுரூவா செலவுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து வித்ட்ராயல் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஐநூறுரூவா வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வேறு யார்கிட்ட போய் கேட்க வேண்டியதில்லை. உங்கள் பணங்கிறதுனால நீங்களே வந்து இங்கே எடுத்துக்கலாம். அப்புறம் வேணும்னாலும் போட்டுக்கலாம். சேமிப்பு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மினிமம் அமௌண்ட் எவ்வளோ இருந்தாலும் சரி நீங்கள் போட்டு பழகிக்கலாம். இப்போ அப்பா அம்மாலாம் உங்களுக்கு வந்து பேக்கெட் மணி மாதிரி பணம்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த அதர் எக்ஸ்பென்சஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பேங்க்கில் உங்களுக்கு மைனர் அக்கௌண்ட்டே இருக்குது உங்களுக்கு, அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நூறு இரநூறு அந்த மாதிரி நீங்கள் சேமித்து வைக்கிறது நல்லது, சரிங்களா? அது ஃபார்ம் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குறாங்க. ஃபார்ம் கொடுக்குறேன் ஃபார்ம், சரிங்களா? இந்த ஃபார்மில் வந்து எப்படி ஃபில்லப் பண்ணுறதுங்கிறத சொல்லுங்கள். ஆ சரி சரி.
சரி, தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் உங்கள்கிட்ட கேள்வி கேட்போம், சரியா? தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். யாரா சொல்லு. ஆ ஆ இல்லை சொல்லு, என்ன சொல்லுவாங்க, சொல்லு சொல்லு.
எந்திரிச்சு சொல்லுங்க.
சொல்லுமா, நீ என்ன சொல்ல நினைக்கிறியோ சொல்லு, தப்பா இருந்தாலும் பரவாயில்ல.
சரி, என்னென்ன டிபார்ட்மெண்ட் தெரியும் உங்களுக்கு? கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் என்னென்ன தெரியும்? நாலு கை மாறி தான் நம்மகிட்ட நிதி. ஒரு சங்கம், ஒரு பேங்க் நடத்துறதுக்கு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு நிதி ஆதாரம் வேணும் இல்லையா, ஃபைனான்ஸ் வேணும் இல்லையா, பணம் வேணும். பணம் இருந்தால் தான் நடத்த முடியும். இப்போ வந்து நீங்கள் கேட்குறீங்க ஐம்பது ரூபா கொடுங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கேருந்து கொடுப்போம்? ஏதோ ஒரு ரூட்டில் பணம் இருந்தால் தான் கொடுப்போம். அந்த மாதிரி பணம் வர்றதுக்கான வழிவகைகள் வந்து ஆர்பிஐ, மற்ற பேங்க் வந்து ரிசர்வ் பேங்க் வந்து கண்காணித்து அவங்க கொடுப்பாங்க எவ்வளோ தேவைன்னு. இங்கே எவ்வளோ தேவை அப்படிங்கிறது வந்து அதே வந்து இதை வந்து சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்க் வந்து இதோட கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க. இந்த நிதி ஆதாரம் என்ன நமக்கு கடன் வழங்குறது எல்லாமே வந்து சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்க் நமக்கு கொடுப்பாங்க. அதுவும் கோஆபரேட்டிவ் பேங்க். ஓகேவா? ரெண்டுக்கும் வித்தியாசம் புரியுதா? இப்போ இந்த பேங்க் எப்படி நடக்குது அப்படின்னு சொன்னால், அப்போ இதுக்கு கோஆபரேட்டிவ் பேங்க் வந்து இந்த ஊரில் இந்த ஊரில் வசிக்கிறாங்க இல்லைங்களா, குடியிருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் சேர்ந்து அவங்கள மெம்பராக ஃபஸ்ட்டு பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு மெம்பர்ஷிப் ஆவாங்க அவங்க. அவங்க ஷேர் பங்கு தொகைன்னு சொல்லுவாங்க, ஷேர் இருக்கு இல்லையா, அவங்க இவ்வளோன்னு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு ஆளுக்கு இவ்வளோ ஷேர் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது குறைஞ்சபட்சம் நூறுரூவா கட்டுவாங்க. அந்த மாதிரி எத்தனை பேர் அந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அதை வச்சு தான் நம்ம இங்கே நம்ம லோன் கொடுக்கணும். இதுதான் இந்த பேங்க்கோட கோஆபரேட்டிவ் பேங்க்கோட. மற்ற எல்லா பேங்க் என்ன பண்ணுவோம், ஆர்பிஐ கொடுப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ நெசசிட்டி தேவைங்கிறத அவங்க ஹெச்ஓ, அவங்களோட ஹெட் ஹெட் பேங்க் இருக்கு இல்லையா, அவங்க அதை கொடுப்பாங்க, ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த நம்ம பேங்க் வந்து யார் கொடுப்பாங்க, நம்ம மெம்பராக, நம்ம மெம்பர் அப்பா அம்மாலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் மெம்பராக இருப்பாங்க.
தண்ணி இருக்கு, டீ.
அண்டர் எயிட்டீன் நீங்கள் ஆக முடியாது, பதினெட்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா யார் யாருக்கெல்லாம் ஓட்டு போட உரிமை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் தகுதி இருக்கோ அவங்க எல்லாமே மெம்பர் ஆகலாம். குறைஞ்சபட்சம் நூறுரூவா இருக்கும். அதுதான் இந்த பேங்க். அதில் வர்ற வருமானம் அதில் வர்றதை இன்வெஸ்ட் பண்ணி அடுத்தவங்களுக்கு லோனாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. அப்படி தான் இந்த பேங்க் வந்து கோஆபரேட்டிவ் பேங்க். ஓகேவா? சரி, இப்போ ஸ்டூடெண்ட்டாக இதில் எத்தனை பேர் நீங்கள் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க? யார் யாருக்கெல்லாம் இருக்குது? எந்த பேங்க்கில்?
Bank of Baroda.
Very good. எந்த பிரான்ச்சு?
இங்கே இருக்கிற பேங்க், இங்கே இருக்கிற சூலூர் பேங்க்.
சூலூர் பிரான்ச்சு. வேற எல்லாத்துக்கும் வர இது. ஆ சொல்லு, எங்கே
சொல்லியிருக்காங்க, ஆனா எனக்கு தெரியாது.
இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, உனக்கு தெரியாது. நீ சொல்லு.
ஐஓபி சூலூர்.
சூலூரில் இருக்கு. உங்கள் பேர்லேயே ஓப்பன் பண்ணியிருக்காங்களா? இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளோ கேஷ் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு
ஒரு
தெரிஞ்சுக்கணும்ல?
தௌசண்ட் இருக்கு.
தௌசண்ட் இருக்கும். உங்கள்கிட்ட பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ வச்சுருக்கீங்க?
தௌசண்ட் மேலே இருக்கு.
தௌசண்ட் மேலே. எப்படி அப்பா கொடுக்குறதுல மிச்சம் பண்ணி கொண்டு போய் போடுவீங்களா, இல்லை அப்பாவை கூட கட்டிட்டு வந்துடுவாங்க?
அம்மா தான் போட்டு விட்டாங்க.
அம்மா போடுவாங்கல்ல. நீங்கள் போயிருக்கீங்களா? நீங்கள் கொண்டு போய் கட்டினீங்களா? கட்டணும்ல. எப்படி பழகிறது? நீங்கள் கொண்டு போய் கட்டணும். உங்கள் காசு ரைட்ஸ் உங்களுது இல்லையா? நீங்கள் வாங்கிட்டு போங்க, அம்மா போட்டு போங்க, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அப்போ தான் அந்த பழக்கம் வரும் இல்லையா? ஃபஸ்ட் என்ன பண்ணுவோம், என்னோட ஏஜுக்கு எல்லாமே கொடுக்குற காசு அஞ்சு ரூபா அஞ்சு பைசா பத்து பைசா தான் கொடுப்பாங்க. அதிகபட்சம் டுவெண்ட்டி ஃபைவ் பைசா இருக்கு இல்லையா, நாலு நாள் சொல்லுவாங்க இல்லையா, அது கொடுத்தாவே நாங்களாம் பணக்காரங்க இல்லையா. ஒரு ரூபா என்கிட்ட கையில் இருந்துச்சுனாவே நான் நான் எனக்கு நானே ஒரு பயங்கரமான ப்ரோ ஒரு என்ன சொல்ற ப்ரைட். ஆ என்கிட்ட ஒரு ரூபா இருக்குது, ஒன் ருபீஸ், ஓகேவா. அப்போல்லாம் நான் பத்து பைசாவுக்கு எங்கள் அம்மா பின்னாடியே ஓடுவேன். பணம் சேர்த்துவோம். எப்படி சேர்த்துவோம்னா இந்த மாதிரி சேர்த்துவேன். உண்டியல் உண்டியல் இருக்கா, உண்டியல் உடைச்சோம்னா அது ஒரு பல்க் அமௌண்ட் வந்துடும். குறைஞ்சபட்சம் அப்போ ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா உண்டியல் வந்துச்சுனாவே பெரிய விஷயம். உண்டியல் உடைக்கும் போது அதுக்கு போட்டி, எனக்கு எங்கள் அக்காவுக்கெல்லாம் போட்டி இருக்கும். யார் அந்த உண்டியல் உடைக்கிறது, கீழே போட்டு உடைக்கிறதுக்கு ஒரு போட்டி போடுவோம். ஏன்னா அதில் நல்லா வெயிட் ஆகிக்கும் காசு. இந்த நாலு காசுலாம் போட்டால் நல்லா வெயிட் ஆகிக்கும். ஐம்பது பைசா காசு போட்டால் வெயிட் ஆகிக்கும். அதில் எடுத்து ஒரு இருபது ரூபா சேவிங்ஸ் வந்துச்சுனாவே அவ்வளோ சந்தோஷப்படுவோம். அதை வந்து ஏதோ ஒரு உருப்படியான காரியத்துக்கு தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அப்போ வந்து இவ்வளவுலாம் கிடையாது. அதிகபட்சம் எங்களுக்கு ஸ்கூலுக்கு ஹீரோ பென் பார்த்துருக்கீங்களா? யாராவது பார்த்துருக்கீங்களா? எங்களுக்கு கிஃப்ட்டு கொடுத்தா ஹீரோ பென் தான் கொடுப்பாங்க. ஏன்னா அதுதான் காஸ்ட்லியஸ்ட் பென். எல்லாருக்கும் சாருக்கெல்லாம் தெரியும். காஸ்ட்லியஸ்ட் பென்னாவே ஹீரோ பென் தான். ஹீரோ பென்னில் மேலே வந்து அந்த இது மாதிரி இருக்கும், ஏரோ இருக்கும், ஏரோ இருக்கும் நிறையா. அது ஆமாம், இங்கு உரியிற மாதிரி இருக்கும், பில்லர் டைப் இருக்கும் உள்ள, ஓகேவா. அது ஃபஸ்ட் டைம் அப்போ தான் வந்தது. அப்புறம் கேம்லின் பாக்ஸ், ஜாமெட்ரி பாக்ஸ் இருக்கு இல்லையா, கேம்லின் தான் ஃபஸ்ட்டு வந்தது. அதெல்லாம் வச்சுருந்தாவே நாங்கள் ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான ஆளுங்கன்னு அவங்களே ஒத்துக்குவாங்க. ஆனால் அதுக்குள்ளே பென்சில் இவ்வளோ தான் இருக்கும், இவ்வளோ பெருசாக இருக்கும். அதெல்லாம் கண்டுக்கூடாது, ஓகேவா. ஜோக்காக இருக்கும், நல்லா இருக்கும், சரியா.
நம்மளதுப்பா.
இவ்வளோ பெரிய பென்சில் தான் இருக்கும். நீங்கள் அந்த கேம்ப் அதுக்குள்ளே போட்டு மாட்டினீங்கன்னா கரெக்டாக நிற்கும், ஓகேவா. கையில் இருக்குல்ல, இருக்குல்ல, அதெல்லாம் அப்படி தான் இருக்கும். இது ஷார்ப்னர்லாம் வைக்க மாட்டோம், பிளேடு தான் வச்சுருப்போம். அதில் நாங்களே கிழிச்சிக்குவோம், கையில் ரத்தம் வரும் இல்லையா. இப்போ எவ்வளோ அட்வான்ஸ் வந்துருச்சு இல்லையா. எல்லாத்துக்கும் ஒரு அதாவது ஈஸியாக நீங்கள் இது பண்ணுறீங்க இல்லையா. ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடியெல்லாம் வந்து அவ்வளோதான். இப்போ சேவிங்ஸ் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, இன்றைக்கி நீங்கள் அப்பா அம்மாட்ட ஒரு பத்து ரூபா வாங்குறீங்கன்னா அதை பத்து பத்து ரூபாயை நீங்கள் போட்டு போனீங்கன்னா ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வந்துடும்? த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துருமா? நாளைக்கு உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, ஒரு நல்ல பொருள் வாங்கணும், ஒரு விளையாட்டு பொருள், ஒரு டாய் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இல்லை எஜுகேஷன் சம்மந்தமாக ஏதாவது வாங்கணும்னு சொன்னாலும் நம்ம அதை வாங்கலாம் இல்லையா. அப்போ நம்ம ரைட்ஸாக கேட்க முடியாது. அப்போ என்கிட்ட காசு இருக்குன்னு ஒரு தைரியமாக சொல்லலாமா? என்கிட்ட காசு இருக்கு, ஒரு முந்நூறுரூவா வச்சுருக்கேன், எனக்கு மீதி இருக்கிற காசு நீங்கள் போட்டு கொடுங்கன்னு சொன்னால் அவங்களுடைய இதுலேருந்து உங்களுடைய பங்களிப்பு இருக்கும் இல்லையா. ஆமாம், எங்கிட்ட ஒரு முந்நூறுரூவாக்கு அம்மா ஒரு இரநூறுவா கொடுத்தா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உருப்படியான ஒரு நல்ல பொருளாக வாங்கிக்கலாம். ஆனால் அம்மா அப்பா எங்கேயோ ஒரு இடத்துல எஸ்பி அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருக்காங்க. உங்கள் பேரில் அந்த மாதிரி நீங்களாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி, ஸ்டூடெண்ட் அக்கௌண்ட் இருக்கும் கூட, அப்பா அப்பா கூடயோ அம்மா கூடயோ பசங்க வர்றாங்க இல்லையா, அவங்களும் வந்து யோசனை பண்ணுவாங்க. அந்த ஒரு இது வரக்கூடாது. அது என்னங்கிறத நம்ம பேசிக்காக சொல்லிக் கொடுக்கலாம்னு மேடம் கேட்டாங்க. ஓகே தான். என்னென்னா இப்போ விட்ரா ஃபார்ம் அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் வந்துட்டு பணம் உங்கள் அக்கௌண்ட்டில், உங்கள் எஸ்பி அக்கௌண்ட்டில் ஒரு ஆயிரம் ரூபாய் இது பண்ணி வைங்க. தம்பி உங்கள் பேர் என்ன?
தர்ஷனா. தர்ஷன் பேரில் ஒரு தௌசண்ட் ருபீஸ் இருக்குன்னு வைங்க. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் விட்ரா பண்ணணும் விட்ரா பண்ணணும் அதுலேருந்து எடுக்கணும் அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஃபார்ம் ஒன்று ஃபில் பண்ணி கொடுக்கணும் இல்லையா? அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுங்கிறத வந்து இப்போ படி படிக்க தெரிய படிக்க தெரிஞ்ச அப்பா அம்மா இருந்தாங்கன்னா ஓகே, அவங்க ஃபில் பண்ணிடுவாங்க. படிக்க தெரியாதவங்க இருந்தாங்கன்னா அவங்க எப்படி ஃபில் பண்ணுவாங்க? அப்போ அங்கே இருக்கவங்க யாரோ ஒருத்தரோட ஹெல்ப் கேட்பாங்க இல்லையா? அப்போது அந்த இடத்துல நீங்கள் ஒரு பேங்க், நீங்கள் சும்மா அம்மா அப்பா கூட போயிருக்கீங்க, ஒரு ஒரு வயசான தாத்தா இருக்காரு, நிறைக்க தெரியல, கொண்டாந்து கொடுத்தாலும் வாங்கி நிறைக்கலாம் இல்லையா? உங்களுக்கு என்ன தர அவருக்கு புரியல, நின்றுட்டு இருக்காரு, அவங்களுக்கு ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. அம்மா அப்பா அம்மா படித்தவங்க, ஆனால் வெளியிலேருந்து வரவங்க எல்லாருமே படிச்சவங்களா இருக்க முடியாது இல்லையா? ஆனால் அவங்களுக்கு பணம் தேவையாது. அப்போ அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது இல்லையா? எப்படி அது வந்து விட்ரா பண்ணுறது? அதே மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு ஆயிரம் ரூபா போட வர்றாங்க, ஆல்ரெடி தர்ஷன் பேரில் ஆயிரம் ரூபா இருக்குது, இன்னொரு ஆயிரம் ரூபா போட வர்றாங்கன்னா அவங்க அப்பா அம்மா வர்றாங்கன்னா இன்னொரு ஆயிரம் ரூபா போடுறதுக்கு ஃபார்ம் இருக்குது. அது ஃபில் பண்ணி கொடுத்தா தான் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அதை வந்து கண்ட்ரோலில் அவங்க அக்கௌண்ட்டில் போய் பார்ப்பாங்க, யார் இந்த அக்கௌண்ட் ஹோல்டர் யார், தர்ஷன். தர்ஷன் பேரில் ஆயிரம் ரூபா ஆல்ரெடி பேலன்ஸ் இருக்குது. ஸோ எகைன் இன்னொரு ஆயிரம் ரூபாய்க்கு அந்த அதே அக்கௌண்ட் நம்பருக்கு ஒரு ஆயிரம் ரூபா கிரெடிட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. அது என்ன பண்ணுவாங்க, இந்த கணக்கு இருக்கு இல்லைங்களா, இதில் கொண்டு போயிட்டு அவங்களுடைய சேல்ஸ் ஐடி, அதாவது அவங்க எஸ்பி அக்கௌண்ட் நம்பர் கொண்டு போய் பார்த்தா அவங்க பேலன்ஸ் தெரியும், அதில் அதை கிரெடிட் கொடுப்பாங்க.
உங்களுக்கு நான் சொன்னதுக்கு தான் சொல்றேன் இப்பதான் ஒரு ஆளை நீக்கியிருக்காங்க, இன்னொரு ஆள் இது. அதுக்கு தான் நான் ரெண்டையும் சேர்ந்து ஒட்டுக்கா தீர்மானம் போடுங்கன்னு. அதுதான் நீக்கிறது சேர்க்கறது.
கிரெடிட் கொடுத்துட்டு எகைன் நீங்கள் பாஸ்புக் கொடுத்தீங்கன்னா தென் பிரிண்ட் அவுட் கொடுத்துருவாங்க.
நான் என்ன சொன்னேன், ரெண்டையும் ஒரே தீர்மானம், ரெண்டு தீர்மானம் போடுன்ட்டு அவர் சொல்றாரு.
அப்போ எவ்வளோ இருக்கும், டூ தௌசண்ட் ருபீஸ் அங்கே இருக்கும் இல்லையா?
அது எப்படி இப்பதாங்க ஒரு ஆள் நீக்கியிருக்காங்க மறுபடியும் இங்க எதுக்கு மறுபடியும்
ஆல்ரெடி நீங்கள் லாக்கர்
இங்க வா, நீங்க இங்க வா.
வா வா வா
உனக்கு நிறைய கொஸ்டின் கேட்பேன் நினைக்கிறேன். இங்க வா, இங்க உட்காரு.
சரி. சரியா? இந்தாங்க லாக்கர். ஒன்று வந்து இங்கே நகைக்கடன் கொடுக்குறாங்க இல்லையா, ஒன்று ஃபஸ்ட்டு. ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து பாதுகாப்பு பெட்டகம் இல்லையா, அதுக்கு வந்து டிபெண்ட் டோர், டிபெண்ட் டோர் போட்டு ப்ராப்பராக அது வந்து என்ன என்ன சொல்லுவாங்கன்னா லாக் அண்ட் கீ வந்து வித்தியாசமாக இருக்கும். நம்பரிங் லாக் அண்ட் கீ இருக்கும். ஈஸியாக அதை யாரும் க்ளோஸ் பண்ண முடியாது, உடைக்க முடியாது. அதெல்லாம் அலாரம் ஃபெசிலிட்டியோடு இருக்கும். அதை ஓப்பன் பண்ணால் அலாரம் இதாகும், அந்த மிஷின் போடுறாங்க அந்த லாக்கர் ஒன்று. இன்னொன்று வந்து இண்டிவிஜுவல் லாக்கர், தனிநபர் பெட்டகம் அப்படின்னா அதுவும் போட்டு வச்சுருக்கோம். ப்ராப்பர் லாக் அண்ட் கீ, அதுக்கு சென்சார் போட்டிருக்கோம். நைட் ஒன்ஸ் அதை ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் எந்த ஒரு திருடன் பண்ண வந்தாலும் அலாரம் அடிச்சிடும். அதுக்கு மெசேஜ் போயிடும்.
ஒரு பள்ளி வந்து அங்க கதவுல முட்டினாலும் அலாரம்
பள்ளி வந்து எதை நான் சொல்கிற மாதிரி பள்ளி எதை இருந்தாலும் லாக் நைட் அண்ட் கேட்காது, உடனே அலாரம் வந்துடும். இங்கே செக்ரட்டரிஸ் அவங்க அவங்களுக்கு மெசேஜ் போகும், ஸ்டாஃபுக்கு போகும், police station nearest police station போகும். அவங்களுடைய ஸ்பெஷலாக இத்தனை பேருக்கு மெசேஜ் போயிடும். லாக்கரில் யாராவது அட்டன் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு சென்சார் இருக்கு.
Emergency, emergency time. Uh, I want to uh, like I having emergency time. I go to bank and I I put A T M card and
கேள்வி பதிலாக ஏன் சொல்றீங்க?
உங்க பேர் என்னம்மா? பேர் என்ன?
Pooja.
பேங்க்ல வேகன்சி இருக்கா? எடுத்துட்டு வரணும்.
Sir, why is bank is important for us?
ஆ சொல்லு.
That also you have to tell.
அதே தான் இப்போ நீ சொன்னீங்கல்ல, அதுதான்.
Technical things sir will explain.
ஆ, இது வந்து நார்மல் கொஸ்டின் தான். இப்போ கேட்டீங்களா, இதுக்கு முன்னாடி சொன்ன ஆன்சரே தான் இதுக்கும் ஆன்சர் இல்லையா? உங்களோட savings அமௌண்ட்டை கொண்டு வந்து இங்கே போடுறீங்க.
If anybody have
உங்களுக்கு எமர்ஜென்சி வரும்போது வந்து அதை Withdraw பண்ணுறீங்க இல்லையா?
just raise your hand.
Thousand, two thousand rupees. Why you are banning thousand, two thousand rupees?
Minimum minimum ஏன்னா ஆயிரம் ரூபா தான்.
Sir, note.
அது வந்து என்னன்னா, அது வந்து கவர்மெண்ட் பாலிசி, நம்மளுக்கு கிடையாது. கவர்மெண்ட் பாலிசியில் thousand rupees two thousand rupees நோட்டை வந்து பேன் பண்ணுறாங்க. அதுதான் கொஸ்டின். அது கவர்மெண்ட் பாலிசி. நம்ம இந்த பேங்க் நினச்சா மட்டும் கிடையாது. இது வந்து கவர்மெண்ட் பாலிசி.
அதில் எண் ஐநூற்றி நாற்பத்தாறு சூலூர் நகர கூட்டு கடன் சங்கம் போட்டிருக்கா, பார்த்துக்கலாம். அதில் வந்து எஸ்பி எஃப்டி ஆர்டி அப்படின்னு போட்டிருக்கு. சரிங்களா? நம்ம சேமிப்பு கணக்குன்னா எஸ்பி அது ஃபில் பண்ணணும், டிக் அடிக்கணும். ஃபிக்ஸ்டு டெபாசிட் போடுறோம்னா பாண்டு மாதிரி போடுறோம்னா அது டிக் பண்ணணும். ஆர்டி ரெக்கரிங் டெபாசிட் மாதம் மாதம் போடுற மாதிரி இருந்தால் அது ஹெட்டிங் கரெக்டாக பார்த்து எஸ்பிஆ எஃப்டி ஆர்டிங்கிறத அது டிக் அடிக்கணும். சரிங்களா? கணக்கு எண்
திரும்ப கொஸ்டின் கேட்போம், கவனிச்சுக்கோங்க எல்லாரும்.
கணக்கு எண் கணக்கு வந்து உங்கள் பாஸ்புக்கில் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருப்போமா, அதில் பண்ணீங்கன்னா கொடுத்துருப்போம்.
நீங்க கணக்கு ஓபன் பண்ணும்போது நாங்க ஒரு நம்பர் கொடுப்போம், உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் நம்பர், அதுதான் அங்க ஃபில் பண்ணணும்.
அந்த நம்பர் கரெக்டாக பார்த்து எழுதணும். ஃபோர் டிஜிட்னா ஃபோர் டிஜிட்டு, சிக்ஸ் டிஜிட்னா சிக்ஸ் டிஜிட்டு கரெக்டாக எழுதணும். ஒரு நம்பர் மாறிடுச்சுனாலும் அது வேற ஒருத்தர் அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிடும்.
வேற அக்கௌண்ட்டுக்கு போயிடும்.
நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபா போடுறீங்க, உங்கள் பேருக்கு போடுறதுக்குள்ள ஒரு நம்பர் மாற்றிட்டீங்கன்னா சிஸ்டத்தில் அடித்தா அது வேற ஒருத்தருக்கு போயிடுச்சுன்னா அது உங்களுக்கு தான் லாஸ். சரிங்களா? நம்பர் கரெக்டாக பார்த்து ஃபில் பண்ணணும். டேட்டு, இன்றைக்கி என்ன டேட் நீங்கள் பணம் போடுறீங்களோ அந்த டேட்டு. நீங்கள் வந்து பதினேழு நாளா பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு கரெக்டாக எழுதணும். நேம் நேம் வந்து உங்கள் பேர், அந்த அக்கௌண்ட் பாஸ்புக்கில் யார் பேர் இருக்கோ அவங்க பேர் கரெக்டாக எழுதணும். சரிங்களா? இப்போ நீங்கள் உங்களுக்கு அக்கௌண்ட்டுன்னா நீங்கள் உங்கள் பேர், இல்லை அப்பா பாஸ்புக் வந்து நீங்கள் போடுறீங்களா அப்பா பேர்.
பணம் கட்டுறதுனா வரலாம், அப்பா அப்பாவோட பேர் தான் எழுதணும். நீங்க வந்ததுனால உங்க பேர் எழுதக்கூடாது.
சரிங்களா?
அந்த புக்ல யாரோட பேர் இருக்கோ அந்த பேரை எழுதணும்.
பேர் இருக்கு எழுதணும். சரிங்களா? அப்புறம் ரூபாயின்னு போட்டிருக்கு, அதில் வந்து வேர்டிங்ஸ் தொகை, தொகையில் வந்து எழுதணும். இப்போ ஆயிரம்னா ஒரு ஆயிரம், இங்கிலீஷில் ஒன் தௌசண்ட் அப்படின்னு எழுதிருங்க. சரிங்களா? அப்புறம் நம்பர்ஸில் எழுதணும். சரிங்களா? ஆயிரம்னா ஆயிரம் போட்டு நம்பர்ஸில் எழுதிடணும். சரியாம்மா? அப்புறம் அதே மாதிரி ரெண்டு சைடு இருக்குது பார்த்தீங்களா? ஒன்று வந்து உங்களுக்கு, ஒன்று வந்து ஆஃபீஸ்க்கு. சரிங்களா? இந்த சைடு அதே மாதிரி டேட்டு, அக்கௌண்ட் நம்பரு, நேமு போட்டுருங்க, அமௌண்ட்டு போட்டுருங்க, அப்புறம் வேர்டிங்ஸ்லேயும் போட்டுருங்க, அப்புறம் டெனாமினேஷனில்.
இந்த டெனாமினேஷன் நீங்க எவ்வளவு தொகை எப்படி கொண்டுட்டு வரீங்க, ஐநூறுல எத்தனை, நூறுல எத்தனை, அதையும் அந்த டெனாமினேஷன் காலத்துல ஃபில் பண்ணணும்.
சரிங்களா? ஐநூறுல எத்தனை கொண்டு வரீங்க, இரநூறு எவ்வளோ, நூறுல எவ்வளோங்கிற டினாமினேஷன் போட்டு டோட்டல் போட்டுறணும். கீழே கையெழுத்து போட்டுறணும். சரிங்களா?
கையெழுத்து போடுறது. இது வந்து பணம் போடுறதுக்கு இந்த சலான். இந்த சலான் நீங்கள் போட்டு ஃபில் பண்ணி இப்போ நம்ம கேஷ் ரேட் நம்ம கொடுத்தோம்னா அவங்க பணத்தை வாங்கிட்டு டினாமினேஷன் பார்த்து செக் பண்ணிவிட்டு உங்கள் அக்கௌண்ட் நம்பராக எல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக சீல் வச்சு கொடுத்துருவாங்க. ஒரு கவுண்டர் ஃபைல் வாங்கி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க, உங்களுக்கு ஃபீஸ் கொடுத்துருவாங்க. சரிங்களா? அது நம்ம பணம் போட்டதுக்கு நம்மளுக்கு ரெக்கார்டு. சரிங்களா? ஒரு ஃபைல் இந்த கவுண்டர் ஃபைலும் நம்ம வாங்கி வச்சுக்கணும். சரிங்களா? அப்புறம் புக்கிலும் என்ட்ரி போட்டு தருவாங்க. நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதை என்ட்ரி போட்டு தருவாங்க. அது அடுத்து வந்து வித்ட்ராயல். இந்த ரோஸ் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து வித்ட்ராயல் பணம் எடுக்கிறதுக்கு. இதில் அதே மாதிரி சேமிப்பு வைப்பு எண், அக்கௌண்ட் நம்பரு, பாஸ்புக்கில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் போடணும், டேட்டு. சரிங்களா? இப்போ நீங்கள் கொண்டு வரீங்கன்னா உங்கள் பேருன்னா உங்கள் பேர் போட்டுருங்க. இல்லை அப்பா பேர் அந்த மாதிரி யாராச்சும் கொடுத்து விட்றாங்க, கொஞ்சம் வயசாயிடுச்சு உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்க பேர் அவங்க பேர் போட்டு அமௌண்ட் எல்லாம் போட்டு அவர்கிட்ட கையெழுத்து வாங்கிடணும். பார்ட்டிகிட்ட யாரும் அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கிடணும்.
பணம் எடுக்கிறதுக்கு இதை கொண்டு வரீங்கல்ல, நார்மலாக நீங்களே வரீங்கன்னா இங்கே மட்டும் சைன் பண்ணிட்டா போதும், சரிங்களா? ஆனால் இப்போ உங்கள் வீட்டில் வயசானவங்க யாராவது வர முடியலன்னு நீங்கள் வரீங்கன்னா அவங்க முன்னாடியே நீங்கள் இங்கே கையெழுத்து போட்டுட்டு அவங்களோட கையெழுத்து இங்கே வாங்கிட்டு வந்துடணும், சரிங்களா? பின்னாடி நாங்கள் அதே மாதிரி உங்களை கையெழுத்து போட சொல்லுவோம், சரிங்களா? இந்த கொண்டு வருபவர் கையெழுத்துங்கிறது வந்து பார்ட்டியே வந்தால் தேவையில்லை, நீங்களே வந்தீங்கன்னா தேவையில்லை. இன்னொருத்தருக்காக முடியலைன்னு சொல்லி வரும்போது நீங்கள் அவங்க முன்னாடி நீங்கள் இங்கே கையெழுத்து போட்டுருவீங்க, பார்ட்டி உங்கள் தாத்தான்னா அவர் இங்கே கையெழுத்து போட்டு கொடுத்துருவாரு. நீங்கள் தான் வந்திருக்கீங்கிறதுக்கு நாங்கள் இதே மாதிரி இங்கே கையெழுத்து போட சொல்லுவோம், சரிங்களா? கையெழுத்து போட்டு
வில்லேஜில் இருக்கிற கிராம மக்களுக்காக ஆரம்பிச்சது. அந்த காலத்தில் வந்து கிராம மக்களுக்காக ஆரம்பிச்சது. வயசானவங்க, தொழிலாளர்கள், விவசாயிகள் இருப்பாங்க இல்லைங்களா, கொஞ்சம் படிப்பு கம்மியாக இருக்கிற அவங்களுக்காக வந்து ஆரம்பிச்சது. அதனால் வந்து இந்த மாதிரி செட்டப் பழைய நடைமுறை இன்னும் இருக்குது. ஆனால் நீங்கள் மற்ற நேஷனல் பேங்க்லாம் போனீங்கன்னா அவங்க அவங்க தான் போகணும். இது இது ஒரு அட்வான்டேஜ், கோஆப்ரேட்டிவ் இது ஒரு அட்வான்டேஜ். சரிங்களா? இதுதான்.
எத்தனை பேருக்கு இதில் அந்த டினாமினேஷன் போட தெரியும்?
என்ன
எஸ்பிஐ அக்கௌண்ட் எஸ்பிஐ அக்கௌண்ட்ங்கிறது வந்து இப்போ நம்மளுக்கு சிறு சேமிப்பு கணக்கு.
கணக்கு.
இதுக்கு நம்ம நம்ம பேங்க்கு போனோம்னா first Aadhaar card, PAN card, voter I D, Aadhaar card, இந்த நாலு, அதுக்கப்புறம் ஃபோட்டோ இது தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து நம்ம எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் ஐநூறுரூவாய்க்கு மினிமம் ஐநூறுரூவா போடணும். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கு காசு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக
நாங்களே வாங்கிட்டோம்.
இல்லை இல்லை இல்லை
சேர்த்தி வச்சு, இல்லை நமக்கு ரொம்ப தேவைங்கப்போ சேர்த்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எப்போ தேவைங்களோ அப்போ எடுத்துக்கலாம். எஸ்பிஐங்கிறது வந்து சிறு சேமிப்பு அமைப்பு கணக்கு.
கணக்கு.
இந்த சங்க வரவு செலவுகள் மற்றும் நடைமுறைகளை பற்றி.
எங்கே வக்கீல் கூப்பிட்ற இன்னைக்கு தாம்மா, சனிக்கிழமை இருக்குது பேங்க் வாங்கி முடிச்சுட்டு அனுப்புவோம்.
விரிவாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றோம். சேமிப்பு கணக்கு, தொடர் வைப்பு, நிரந்தர வைப்பு, savings, R D, fixed deposit, loans, lockers எல்லாம் பார்த்துட்டீங்க. இது வந்து ஒவ்வொரு வில்லேஜில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற மக்களுக்காக ஆரம்பித்தது பழைய அந்த காலத்தில், சரிங்களா? இப்போ வந்து நிறைய பேங்க்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஒரு வீதிக்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு பேங்க் ஆறு பேங்க் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த காலத்துலலாம் ஒரு வில்லேஜில் ஒன்று தான் இருந்தது. ஆனால் அப்போவே இது வந்து இது நம்ம பேங்க் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ஆரம்பிச்சது. நூற்றி பதினாலு வருஷம் ஆச்சு. நூற்றி பதினாலு வருஷமாக தொடர்ந்து ப்ராஃபிட்லேயும் போயிட்டுருக்கு. சொசைட்டி நல்லா ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கு. பழைய சங்கம் இது. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் சிறந்த சங்கமாகவும் கோவை மாவட்ட அளவிலையும் சிறந்த சங்கமாகவும் இந்த வங்கி பரிசு பெற்று இருக்குது. அது ஒரு எங்களுக்கு ஒரு பெருமை, சரிங்களா? அதே மாதிரி சேமிப்பு கணக்கில் வந்து நம்ம இன்ஸ்டியூட்லேயும் அவங்க மேடம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட ஃபாதர்லாம் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து உறுப்பினர் தான். இங்கே நிறைய அக்கௌண்ட்டு அமௌண்ட்டு பணம் எல்லாம் வர சொல் பண்ணிகிட்டு இருந்தார் அவர். அவர் வந்து எங்கள் சொசைட்டிக்கு தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு வந்து அவரும் வந்து வந்து ஒரு தூண் மாதிரி எங்களுக்கு எங்கள் சங்க வளர்ச்சி நாங்கள் இருக்கிறோம்னா இன்றைக்கி அவங்க அப்பா சின்ன தம்பி சுப்பிரமணியம் சொல்லுவாங்க, அவரும் வந்து ஒரு தூண் மாதிரி இந்த சங்கத்துக்கு எங்களுக்கு. இந்த இந்த நேரத்தில் அவங்களுக்கு நாங்கள் ஒரு நன்றி சொல்லிக்கிறோம், கடமைப்பட்டிருக்கிறோம் நாங்கள். அதனால் நீங்கள் இனிமேல் வந்து சேவிங்ஸ் கொஞ்சம் பண்ணுங்க. அப்பா அம்மா கொடுக்குற பணத்தெல்லாம் வந்து சேவிங்ஸ் பண்ணுங்க. நம்ம கையில் காசு இருந்தால் தான் ஒரு வேல்யூ, நம்மளுக்கு ஒரு வேல்யூ, எதுக்குமே உதவும். நம்மளுக்கு பிற்காலத்தில் நம்மளுக்கு எதுக்கு ஒரு உதவு. அப்பாவுக்கு ஒரு பணம் வேணும் அப்படின்னா நீங்கள் சேமிச்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா எடுத்து கொடுக்கலாம், சரிங்களா? அதனால் சேமிப்பு பண்ணுங்க, செலவு பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவு செலவை கம்மி பண்ணுங்க. சரி, இது வரைக்கும் ஓரளவு தெரிஞ்சுட்டீங்க. ரைட்டு, ரொம்ப நன்றி.
கோஆபரேட்டிவ் வங்கியினுடைய மேலாளர் அவர்களுக்கும் மற்றும் எஸ்ஓ சார் அவர்களுக்கும் வங்கி ஊழியர்கள் அனைவருக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு வழங்கிய அனைவருக்கும் எங்களது முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விவிஎம்எஸ் ஸ்கூலானது கரடிவாவியில் இயங்கி வருகிறது. இது வந்து அப்ளைட் லேர்னிங் அப்படிங்கிற கான்செப்டில் நடக்கக்கூடிய ஒரு பள்ளி. இந்த பள்ளியில் நாங்கள் எல்லாமே என்ன பண்ணுறோம்னா சார், யூஸ்வலாகவே வந்து என்ன குழந்தைகள் படிக்கிறாங்களோ அதை வந்து அவங்க ப்ராக்டிக்கல் லேர்னிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நம்ம இந்த ஸ்கூல் நடத்துகிறங்காட்டிக்கு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அவா மனதுக்குள். பேங்க்குக்கு சார் சொன்ன மாதிரி பேங்க்குக்கு வந்து பெரியவங்க வருவாங்க. அவங்களுக்கு வந்து சலான் எழுத தெரியாத நிறைய பேர் வந்து சலான் எழுதி கொடுங்க தம்பின்னு சொல்லுவாங்க. அப்போ இது நாங்கள்லாம் சின்ன வயசில் பேங்க் போகும்போது என்ன என்னை அப்பா கூப்பிட்டு போனார் பேங்க், என் அம்மா கூப்பிட்டு போய் நான் உங்களை மாதிரி படிக்கும்போது எனக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. என்னையவே எழுத சொல்லுவார், அப்பா இருக்க வச்சு எழுத சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே வந்து எஜுகேட்டடாக இருக்கங்காட்டிக்கு அவங்க வேலைக்கு போயிடுறாங்க. அவங்க வேலை பளுனால உங்களை கூப்பிட்டு போகக்கூடிய தருணங்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போது ஒரு ஸ்கூல் மேலாளர் அப்படிங்கிற ஒரு correspondent or chairman of the school எங்களுக்கு என்ன ஒரு தாகம் இருந்ததுன்னா, நம்ம ஸ்கூலில் பயில்கின்ற மாணவர்கள் அனைவருக்கும் இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக கொடுத்து இன்ன இன்னையிலிருந்து சார் எப்படி சொல்லி கொடுத்துருக்கிறாரோ, எப்படி இந்த சலானை ஃபில்அப் பண்ணுறது, பேங்கிங் சிஸ்டம்னா என்ன, what is the type of different types of banking available, what is meant by a locker, இந்த லாக்கருக்குள்ளே யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க, அந்த ஸ்பெஷல் பெர்மிஷன் எடுத்துட்டு உங்களை எல்லாம் கூப்பிட்டு போய் லாக்கர்னா என்ன அப்படிங்கிறத உங்களை காமிச்சிருக்கிறாங்க. So all these valuable inputs What you have learned, small, small, small minor things, you should keep it in your heart, keep it in your mind and start growing. And also the importance of savings. ஒரு குழந்தைகளுக்கு வந்து சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாதது. சார் சொன்னார், அஞ்சு பைசாலேருந்து பத்து பைசா வரைக்கும் சேர்த்து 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 அந்த டம் பாக்ஸ் எடுத்து உடைக்கும் போது உங்களுக்கே ஒரு ஃபீல் ஃபேக்டர் வரும். என்ன வரும் உங்களுக்கு? இவ்வளோ காசு நம்ம சேர்த்தி இருக்கோமா அப்படின்னு. அப்போ அந்த காலத்தில் அவர் உழைச்சி சேர்த்தி வச்ச பணத்தில் இன்னைக்கு வந்து இந்த பொசிஷன் அடைஞ்சிருக்காரு அப்படின்னா savings has made him to withstand in his own leg. So savings will also help you to withstand in your own leg. பணம் இருந்தால் உங்களுக்கு தைரியம் ஜாஸ்தி வரும். பணம் இருந்தால் மட்டும்தான் எனக்கு தைரியம் ஜாஸ்தி வரும். ஸோ அந்த பணத்தை எப்படி நம்ம சேமிச்சு வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சிஸ்டம் கவர்மெண்ட் அடாப்ட் பண்ணிருக்கு. அந்த சிஸ்டம் தான் banking. So different types of banking இருக்குது. நம்ம வீட்டு பக்கத்தில் என்ன பேங்க் இருக்கோ, நாம அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட் இருக்கோமா, அக்ரிகல்ச்சர் பேங்க்குக்கு போகலாம். என்ன நமக்கு ஃபெசிலிட்டி எந்த பேங்க் கொடுக்குறாங்களோ அந்த பேங்க்கில் போய் நீங்கள் டெபாசிட் பண்ணக்கூடிய எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே இங்கே சிறப்பாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வாய்ப்பு அமைத்து கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. Thank you very much sir. Thank you madam.
On the behalf of Venkateshwara Vidya Mandir School, I would like to express our sincere thanks for giving us this opportunity to visit your esteemed bank. We are truly grateful for your warm welcome and for taking the time to guide us through the world of banking. We look forward to learning valuable insights today that will enhance our understanding of financial systems and responsible money management. Thank you once again for your support and hospitality.
I will come to this bank of. Uh, I learned more things and uh, they were. I know. I, I went to the locker. I see more things. Uh, it's uh, the locker was uh, made up of I, I, iron steel. I uh, learned very things. Uh, it's a it's a, a good thing. We want to saving things at all.
ம்
Thank you.
Uh, here we learned about uh, how to fill the challan and see the lockers, how to open the lockers.
ம்
We know, known about that things.
ம்
Glad, uh, glad afternoon, everyone. And uh, now we are we are from Venkateshwara Vidya Mandir School, and we have learned uh, uh, many things in our cooperative bank at Sulur. So this was this was a great exposure where we know no one gets a lots of opportunity, and I, I think this is the first opportunity to see the lockers, and we saw how the lockers are bu- built with a strong iron and the safety materials. So I thank my management and I thank all the uh, staffs who are uh, kind for us in the bank.
ம் சரி, அப்படியே போகலாம், எல்லாரும் போகலாம். போங்க, வாங்க வாங்க, கம் கம்.